என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப்ல அப்படி நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் வாழைக்காலை அப்படின்ற தான் நின்று கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் வீடியோவில் சொல்லி இருந்தேன், நாங்கள் மண்டபத்தடி அப்படிங்கிற ஒரு இடத்த போக போகிறோம் என்று. ஆனால் மண்டபத்தடிக்கு போகல, வாழைக்கால் என்ற இடத்த நின்று கொண்டிருக்கிறோம். அப்போ இங்கே செய்துட்டு நாங்கள் அங்கே போகிறதுக்கு அப்படி வந்து நாங்கள் நம்மளோட வந்து அந்த அக்கா வந்து தொடர்பு கொண்டு அங்கே வந்து கேட்டாங்க. அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவ வந்து அன்றாடமாக வந்து தொழிலுக்கு போகிறவங்க, அதாவது மரக்கறி வியாபாரத்திற்கு மட்டக்களப்பு டவுனுக்கு. அப்போ அவங்க போயிட்டாங்க, அவங்க வந்து இல்லை. அதே நேரத்தில் இப்போ இந்த அம்மா வந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம்ன்றத தெரிஞ்சு அங்கே ஓடி வந்து அவங்களோட கஷ்டத்தை சொல்லி எங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க தம்பி அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ ஓகே, நம்ம எங்கே செய்தாலும் உதவி தானே, அப்போ அவங்களும் வந்து கஷ்டத்தில் அன்றைக்கி கேட்காங்க அப்படின்றதுக்காக வேண்டி அப்போ நாங்கள் வந்து நேரடியாக வந்து பார்த்துட்டு திரும்ப போய் ஆட்டோவுக்குள்ளே வந்து அந்த பொருட்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் இருந்தது, அதை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து உழவடிச்சிருக்குது. வாகனத்தை கொஞ்சம் தள்ளி போட்டு தான் நாங்கள் அப்படியே வந்திருக்கின்றோம். அப்போ இந்த அம்மம்மா வந்து பக்கத்தில் நின்று கொண்டிருக்காங்க. இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் தனியாக தான் இப்போ தனிமையில் இருந்து கொண்டிருக்காங்க. அப்போ நாம வந்து இப்போ செய்ய போகிற முதலாவது உதவி வந்து சாதாரணமான சின்ன உதவி. இப்போ ஒரு கொஞ்சம் நாளைக்கு வந்து சாப்பிட்டுட்டு அவங்களை வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய மாதிரி. இப்போ வீடியோ பார்த்துட்டு மேலதிகமாக உதவி செய்கிறவங்க செய்யலாம். அதோட இப்போ நம்மளோட வந்து அந்த அக்கா வந்து பக்கத்தில் நின்று கொண்டிருக்காங்க. அந்த அக்காட்ட இவங்களுடைய நிலைமை, இவங்களுடைய கஷ்டம் என்ன மாதிரின்றதுக்கு அப்போ இந்த அக்காவும் வந்து இந்த கிராமத்தை சேர்ந்த அக்கா தான். வணக்கம் அக்கா.
வணக்கம் தம்பி.
இவங்களோட அந்த நிலைமையில பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னென்ன ஓ என்னண்டா இவங்க முதல் சின்னலேருந்தே கஷ்டப்பட்ட சின்ன பிள்ளைகள் அவர் இருக்கக்குள்ளேயும் அவைக்கு கஷ்டம்தான்.
ஆ
ஓ பிள்ளைகள் நாலஞ்சு பிள்ளைகள் அதெல்லாம் கல்யாணம் கட்டிட்டு போயிட்டுகள். அவ முதல்ல இருந்து கஷ்டப்பட்டவ கன நாள் இருந்து என்ன இந்த வந்து வந்து சொல்ற அப்படி எனக்கு ஒரு உதவி செய்ய சொல்லுங்க, உதவி செய்ய சொல்லுங்கன்னு வந்து சொல்லுவா.
ஆ
அப்போ நான் இப்போ அங்கே மண்டபத்தில் இது செய்யலாட்டி அவ இல்லை தானே அங்கே டவுனுக்கு போயிட்டா மார்க்கெட்டுக்கு.
ஆ
அப்போ இவங்களுக்கு தான் செய்ய தான் கூட்டிட்டு வந்தேன் நான்.
ம்
அப்புறம் இப்போ அவ என் வரத்துக்கு வந்தாவ. அப்புறம்
ஆ அப்போ இவங்க வந்து இப்போ தனியாக தானே, இப்போ எவ்வளோ காலமாக தனியாக இருக்காங்கக்கா?
இவங்க இப்போ ஒரு மூன்று வருஷம் இருந்து தனியாக தான் இருக்காவ. அவங்கெல்லாம் கல்யாணம் கட்டிட்டு போயிட்டு
ஆ இப்போ அதோட அக்கா இப்போ நீங்கள் அக்காட்ட கேட்டுனாங்க, இப்போ அந்த அம்மா வந்து வீடியோ எடுத்து போடலாம் பிரச்சனை இல்லையா, அவங்களோட பிள்ளைகள் பெர்மிஷன் எல்லாம் என்ன மாதிரின்ட்டு. அப்போ அந்த அக்கா சொன்னாங்க, இந்த அக்கா அம்மா வந்து முதலும் இதற்கு முதலும் இவங்ககிட்ட உதவிகளை கேட்டவங்களாம். அப்போ இவங்க வந்து விசாரிச்சிருக்காங்க, ஓகே அவங்களுக்கு உதவி வீடியோ எடுத்து போட்டு இவங்களுக்கு உதவிகளை வழங்கலாமாண்டு. அப்போ ஓகே எல்லாம் சரின்னு சொல்லுதான். அப்போ நாங்களுக்கு இப்போதைக்கு வந்து நாங்கள் இந்த இதுக்கு முதல் வந்து இந்த அக்கா வந்து எங்கிட்ட வந்து உதவி கேட்டிருந்தவங்க. அப்போ எங்களால் வர முடியாமல் போனேன். அது இப்போ நான் நிறைய பேருக்கு ஒரே தடவையில் நான் ஒரு அஞ்சாறு பேருக்கிட்ட அக்கா வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க இவங்களுக்கு
இவங்களை ஃபோட்டோவெல்லாம் பிடிச்சி போட்டு உங்களுக்கு அனுப்புனேன் நான்.
அனுப்பியிருந்தவங்க. அப்போ இப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அப்போ இந்த இன்றைக்கு ஒரு சூழ்நிலை இப்போ அவங்களுக்கு தான் இந்த உதவி கிடைக்கணும் வேண்டி இருந்துக்குது. அப்போ இவங்களுக்கு செய்கிறதுல பிரச்சனை இல்லை எனக்கு. அப்போ இந்த மலசல கூடமெல்லாம் கட்டி கொடுத்தது
இது எகட் என்ற நிறுவனத்தால் கட்டினவனே. எகட் நிறுவனம் ஒன்றால் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ
அது மாதிரி நான் செஞ்சிருக்கேன்.
ம் ம் ஓ அவங்களுக்கு இந்த
மானி ஒண்டி மர வீட்டுகளை பாருங்க,
ம்.
புள்ள ஒன்று கல்யாணம் கட்டிக்கு அந்த பிள்ளைக்கும் வீடு இல்லை, அது
மழை காலம் கிடக்குது.
ஆ.
இதெல்லாம் இருக்கிறது.
ஆ சரி, ஓகேக்கா. அப்போ அம்மாவோட கொஞ்சம் பேசுவோம் என்ன?
ஓமனே.
வணக்கம் அம்மா.
வணக்கம் மானி.
உங்களோட பேர் என்ன?
கந்தி பிள்ளை.
கந்தி பிள்ளை.
ஓ,
ஆ, இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு அறுபத்தி மூன்று வயது.
அறுபத்தி மூணு வயது.
மூன்று வயது.
இப்போ உங்களுக்கு அன்றாடமா ஏதாவது அந்த சாப்பாட்டுக்கு மேலதிகமாக செலவுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்கம்மா?
என்ன மானி, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த கிஆர் காசு தராங்க மாதத்துக்கு.
மாதத்துக்கு?
பிச்சை தம் சம்பளம் இருநூற்றி ஐம்பது ரூபா ஒரு மாதம்.
ஆமாம்.
மர பிள்ளைகளும் என்னவும் தந்ததுகள் இப்போ தாரதும் இந்த மானி. அதுகள் ஒருத்தரும் பார்க்க ஆள் இல்லை.
மாதம் மாதத்துக்கு அப்போ மூவாயிரம் ரூபாய்க்குள்ள உங்களுக்கு கிடைக்கிது.
கிடைக்குது மானி.
ம்.
எனக்கு இப்போ ஒன்றும் செஞ்சுக்கல. முந்தி கொச்சு காயை நான் அடித்து விற்றேன். எனக்கு அசுமா வருத்தம்.
ஆ.
இப்போ நான் அதெல்லாம் விட்டுட்டேன் மானி. கொச்சு காய் இல்லை, மில்லில் அரைச்சி வித்த வியாபாரம் செஞ்ச மானி.
கொச்சி அடிக்கிறா கையால் அடிக்கிறீங்களா?
ஏழாம் மானி. இப்போ தும்மல் அடிக்கிற கொச்சு கவர்த்தா நான் ஒன்றுமே செய்யறதில்ல தான் குமானி.
ஆ. ஆ.
நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேணும்.
ஆ, உங்களுக்கு என்ன உதவி வேணும்?
எனக்கு இந்த வீட்டை கொஞ்சம் செஞ்சு தாங்க மானி. சாப்பாடும் பெரிய பொறுப்பு தான் மானி, ஒன்றும் இல்லை.
ஆ.
இப்போ மக்கள் ஒருத்தரும் பார்க்குறதும் இல்லை. தனி தாய்.
ம். அதோட நாங்கள் இந்த வீடியோ எடுத்தோமா, நாங்கள் இந்த இதில் போடுவோம், ஃபேஸ்புக் இந்த யூடியூப்ல எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆ இல்லை மானி, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்போ அது பிரச்சனை இல்லையா உங்களுக்கு? பிரச்சனை இல்லை.
ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க.
ஆ.
ஒன்றும் தங்க காட்டி நீங்கள் எனக்கு இந்த மழை காலம் இந்த தகரத்தால் தண்ணி ஒளி ஒளி கிடக்குற மானி
ஆ. இப்போ இது உங்களுக்கு ஓகேன்னு சொல்லணுமா? இப்போ நிறைய பேர் இதை விட வீடு இல்லாமல் குடில் வீட்டில் இருக்காங்க.
இருக்காங்க.
வீடு இருக்கா பாப்பா? கீழே என்ன நிலமெல்லாம் எழுதிக்கிங்களா?
இல்லை, சாணி ஓடுற மானி, ஏல மானி நடக்கணும். அதுக்கு மேலே தான் சீமேந்து அவைய போட்டது.
ஆ.
இப்போ போய் மூன்று வருஷம் அவங்க போயிட்டாங்க.
ஆ, வாங்க இருக்கா பாப்போம் வீட்டு.
ஆ நடமானி நமக்கு இந்த பொய்களவில் வந்த மானி நான் சீவிட்டு கொண்டு வாரேன்.
ஆ. அவ என்ன மாமா சமைச்சு?
இன்றைக்கு சோறு உள்ள தாரன்றது நான் சமைக்கல மானி. சாமான கழுவி வச்சுட்டேன்.
ஆறு பிள்ளை.
மூத்த மகள் கொஞ்சம் சோறு தாரம் பகலைக்கன்று சொல்லிட்டு நான் குளிச்சுட்டு வந்தேன்.
ஆ. அப்போ எல்லாரும் கொஞ்சம் கஷ்டம் தான் போல என்னம்மா?
ஆயிட்டேன் மானி.
ஆ. ஆனால் சின்ன வீடாக இருந்தாலும் பார்க்கறது வடிவா இருக்குமா? பாருங்க, சின்ன வீடு, அந்த சாமியார் சின்ன வீடு, சாமி படங்கள் அது எல்லாம் வந்து தரிக்குது.
உங்களை கொண்டு இன்றைக்கு நான் தேடி வந்தேன். இவட்ட முந்த நாட்டு போய் வந்த மானி.
விலங்கல் என்னம்மா?
இவட வீட்டை
விலங்கல் என்னம்மா?
இந்த இவட வீட்டன்னு முந்த நாட்டு போய் வந்த மானி. இன்றைக்கு மூணு நாள் மானி நான் போய் வந்தவட வீட்டை.
என்னது பண்ணீங்க?
எனக்கு என்னண்டா உதவி செய்ய சொல்லி ஒன்றுக்கும் வழி இல்லை மானி.
ஆ.
அசுமா வருத்தம். நான் கொச்சு கடிச்சு விற்கிறேன். இப்போ அது செய்ய என்னால் இயலாது. தும்மல் அடிக்கிற அசுமா இழுக்கிற மாதம் மாதம் கிளினிக்கு போகிறேன் ஆஸ்பத்திரியில்.
ஆ.
இந்த வித்த சம்பள காசு ஐ இந்த ரெண்டு ஒரு மாதம் இருநூற்றி ஐம்பது ரூபா.
ம்.
கிஆர் காசு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவ்வளவுதான் என்கிட்ட கையில் கிடைக்கிற காசு மானி.
ம்.
அது கையில் ஒரு ரூபாய் இல்லை மானி.
ம்.
எனக்கு சீவிக்க ஒன்றுக்கும் வழி இல்லை.
இப்போ கையில் எவ்வளோ காசு வச்சுருக்கீங்க?
ஒரு ரூபா காசு என்கிட்ட வீட்டு கையில் என்ன இல்லைம்மானாரு.
ஆ.
இல்லைம்மானு எனக்கு
சைக்கிள்லாம் இருக்கா கூட அந்த கணவர் எங்க?
அவங்க அவன் மோசம் போய் இப்போ ஏழு வருஷமானி.
ஆ.
இவங்க மக்கள் இருந்து விட்டு அவங்க போயிட்டாங்க.
ஆ.
அவங்க வேற இடத்துக்கு போயிட்டாங்க.
ஆ.
வேற ஒன்றும் இல்லைம்மானி.
சரி சரி.
பொய்ய சொல்லி ஜீவிக்கலம்மானி. உண்மையா வாழ்ந்தா தான் நமக்கு என்ன கிடைக்கும். நீங்க எனக்கு உதவி செய்யணும்.
ஆ.
ஒன்றுக்கும் வழி.
ம், சரி.
மழை வந்தா இதெல்லாம் தண்ணி மானி இருக்க மானி.
இதுக்குள்ளையா? ஆ, தகரம் நல்லா தானே இருக்குது.
தகரம் நல்லா இருக்கு. எதிரால அடிக்கிற ஊர்ற மகனி ஊர்ற சீமெந்து இல்லை தானே மகனி ஊர்ற மானி.
ஆ. ஆ, நிலத்துக்குள்ள ஊர்றனே. ஆ.
என்ன செய்யற எனக்கு ஒரே கைத்தமா தான் இருக்கு மானி.
ம்.
வேலைன்னு இல்லை வத வதன்ட்டு நடக்கிற வேலையும் செஞ்சுக்கல.
ஆ. மாப்பட்டி எப்படின்னு வாங்கி குடிக்கலாம் தானே?
என்ன தலை வாங்கி குடிக்கிற மானி, மாப்பட்டி வாங்கி குடிக்க வேணுமே மானி.
ம்.
அள்ளி மாப்பட்டி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா என்ன தலை வாங்குற மொத்தமா மூவாயிரமா என்னத்தை கொடுத்து மானி நான் வாங்கி குடிக்கிறேன்.
ம்.
அப்படியா என்ன குடிக்கிறேன்டாலும் பிளஞ்சவியா இருக்குமானி. நடக்கையும் கூட ஏழமானி இருக்கிற பக்கத்து வீட்டுலையும் போறலன்ட்டு நீங்க வந்திருக்கீங்களா நான் வந்தேன்.
ஆ. ம். ஆ, இப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வேறு இடத்த வீடியோ எடுத்து கொண்டு வந்தோம். நாங்கள் அங்கே ஓடி வந்துட்டாங்க. வந்து அப்போ எங்களுக்கு செய்யுங்க, எங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யுங்கன்னு சொல்லி விடல.
நான் அதை செய்யத்தாமானு மானி எனக்கு கொண்டு கும்பலிக்கிறேன்.
ஆ. சரி அம்மா, அப்போ நாங்கள் போயிட்டு வாரோம்.
ஆ ஆ
அப்போ இந்த எங்களால் முடிஞ்ச ஒரு உதவி உங்களுக்கு இதில் ஒரு ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபா இருக்குது.
ஆ ஆ இங்க போய் சொல்லலாமா?
வேறு கண்ணி பாருங்க. இல்லை, நீங்கள் என்ன எண்ணுங்களேன், பரவாயில்ல.
ஆறாயிரத்தி எழுபது ரூபாய், எழுநூத்தி ஐம்பது ரூபாய்,
ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபா.
அறுநூத்தி எழுபது ரூபாய்.
ம். சரிதானே, திரும்ப கண்ணுங்க.
சரி இந்த மானி அது என்ன தேவையில்லை, என்ன தேவை?
ஆ. சரிம்மா, என்னண்டா அதோட அந்த பக்கம் அந்த கதிரையில வச்சிருக்கேன் அஹ், அரிசி ஒரு மூடை அம்மா, அதோட மாவும் இருக்குது.
ஆ ஆ
சரி, மாவை வச்சு போட்டு குடிங்க காலையில.
அகாலை ஆ
இப்போ இந்த காசை செலவழிக்காம, இப்போ கடுமையாக செலவழிக்காம தெரியுமா உங்களோட சாப்பாட்டுக்கு இதுகளுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க.
ஆ ஆ ஆ
இப்போ இந்த உதவியை அம்மா அமெரிக்காவில் கூடிய லவணன்கின்ற ஒரு அண்ணா செஞ்சவங்க.
ஆ
இப்போ அந்த உதவி செய்த அந்த அண்ணாவுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
நன்றி சொல்ல விரும்புகிறேன்
ஆ, நன்றி நன்றி. ஆ.
அந்த மக்களுக்கு நன்றி.
ஆ.
எனக்கு தந்ததுக்கு இதை விட செல்வாக்காண்ட மக்கள் இருப்பாங்க. சரியான நன்றி.
ஆ, சரி, ஓகே. அதான் இந்த உதவி செய்த அண்ணாவும் அவர் நல்லா இருந்தா மேலையும் உதவிகளும் செய்வார்.
ஆ இன்னும் செய்வாண்டமானார் எனக்கு இந்த ஊட்டை என்ன நான் செஞ்சிருவார்.
ம்.
சாவரி கிடந்து சாவையும் இடம் வேணுமே மானி.
ம்.
சரியாம்மா. அப்போ நாங்கள் இடைக்கிட வந்து உங்களுக்கு ஏதாவது சாப்பாட்டுக்குரிய உதவிகளை செய்கிறோம்.
ஆ
சரியா?
ஆ சரிம்மா. நான் ஆ
ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கா எங்களால் முடிஞ்ச அந்த டைம் கிடைக்கிற டைம் சந்தர்ப்பம் கிடைச்சா வாரமையா.
ஆ ஆ சரியா மானி.
வேற ஏதாவது சொல்ல போறீங்களா?
இல்லை மானி, என்னத்தை சொல்ல, ஒன்றும் இல்லை அங்கே கட்டி.
ம் ம் சரியா, போயிட்டு வரோமா.
ஆ ஆ போயிட்டு வாமானி.
சரி பாருங்க, அப்ப அம்மாவோட முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது.
ஆ என்ன இருமானி, நமக்கு தின்னல்லண்டு குளிக்காமலா சாமியும் கூட கிடக்கலாமாமானி.
ம் கடவுள் பக்தி கூட வரலன்னு.
என்ன இருமானி, அது அனிமானி இந்த காலு எல்லாம் நடுக்கிறமானி வத வதன்ட்டு.
ம் ம் சரியாம்மா. சரி ஓகே, அப்போ நாங்களும் போயிட்டு வரோம்.
ஆ
அப்போ உண்மையிலே ஒரு இப்படியானவங்களுக்கு உதவி செய்யும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது. தனிமையில் இருந்தவங்களுக்கு
ஆ என்ன சந்தோஷம் இல்லைன்ட்டு அளவுமானி நீங்க செஞ்சது அவரு.
ம் அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஆ
சரி ஓகே. அப்போ மேலதிக உதவிகள் இப்போ அம்மாவுக்கு செய்யணுமா இருந்தா இப்போ வாழ்வார உதவியோ இல்லை வீடை கட்டி கொடுக்க என்ன பொறுத்தல வீடு செஞ்சு கொடுக்க தேவையில்லை.
ஆ ஆ சரி.
சரியா?
ஆ ஆ
ஓகேயா? அவ நார்மலாக பார்த்துக்கிறீங்க.
ஆ
என்னடா இப்போ நம்ம நிறைய இடங்களுக்கு போகும்போது பார்க்கக்குள்ளே விளங்கும்.
ஓ விளங்கும்.
ஆஹ் இப்போ இதை விட இல்லாம அம்மா நிறைய பேர் கடும் கஷ்டத்துல இருக்காங்க, மரத்துக்களெல்லாம் இருப்பாங்க.
க கைப்பற்றுற இருப்பாங்கம்மா.
இப்போ அம்மாவுக்கு வந்து உதவி செய்ய விரும்புறவங்க ஒரு ரெண்டு மாசம் மூணு மாதம் இருக்கா சாப்பாட்டு உதவிகளை மட்டும் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குரிய உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுத்தாலே அவங்களுக்கு போதும்ன்ற மாதிரி இந்த மனம் சொல்லுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
கிடைக்கிற உதவி அம்மா கொண்டு வருவேனா வீடியோ பார்க்குற உறவுகள் பாருமா போயிட்டு பாய்.
ஆ சரி. ஆ சரி மோனி. ஆ போயிட்டு வா மகனே, நீ செஞ்சது காணும் எனக்கு.
ம் சரி சரி ஓகே.
ஆ.
அப்போ நான் இந்த வீடியோட முடிச்சுக்கொள்றேன். அக்கா வந்து வெளியே நின்று கொண்டு இருக்காங்க. அப்போ அக்காட்ட என்ன வேணும்னு கேட்டுட்டு அப்போ நம்ம அப்படியே போவோம். சரியாக்கா ஒன்று அவ விலைக்கு விடுவேன் வேணே.
ஓ ஓ விളിக்கிறேன்.
இந்த உதவியை செய்த அந்த அண்ணாவுக்கு நீங்க நீங்க உங்களோட சைடில் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஓ அவருக்கு அவருக்கு இப்போ நான் நிறைய வீடியோ பார்க்குறேன். இவர் உதவி செஞ்சேன்னு சொல்லி நீங்கள் நிறைய இடத்துல ஹெல்ப் பண்ணுறீங்க. அப்போ அவர் இந்த வருங்காலத்துல எல்லாம் நல்ல கோடீஸ்வரனாக அவங்களோட பிள்ளைகள் அவங்களோட வைஃபோட சந்தோஷமா நீடுழியாளம் வாழணும் காண்டு.
ம் அதான் இப்ப என்னன்னு சொன்னா இப்ப இந்த அக்காவும் வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த அக்கா மட்டும் இல்லை, அக்காட கணவர் அந்த அண்ணா கூட இப்ப கொழும்புல வேலை செய்யறாங்க.
ஓ
எனக்கா கொழும்புல தானே, கொழும்புல அந்த டாட்டோ குத்துற அவ அண்ணா வந்து அந்த ஆர்டிஸ்ட்.
ஓ ஓ ஓ
அவ அவர் வந்து பெரிய ஒரு ஆள். அவ அந்த வகையில் நம்மளோட வீடியோ போட்ட உடனே வந்து முதலாவது ரெண்டாவது மூன்றாவது இந்த மூன்று கமெண்ட்ஸுக்குள்ள அந்த கருத்து அக்காட அண்ணாட கருத்து வந்துடும். இது டெய்லியா நடக்கும்.
ஓ நான் தொடர்ச்சியாக பார்க்குறேன்.
நான் எத்தனை மணிக்கு வீடியோ போட்டாலும் சரிதான், ஒரு மணிக்கு போட்டாலும் சரி, ஆறு மணிக்கு போட்டாலும் சரி, எட்டு மணிக்கு போட்டாலும் சரி, நீங்க நீங்க நார்மலா பார்த்தாலே விளங்கும் அந்த பானு பாஸ்கர்ன்றது அண்ணாட ஐடி தான்.
ம்
அப்ப அந்த அண்ணா வந்து அவ்வளோ ஒரு சப்போர்ட்டா வந்து எங்களுக்கு வந்து கருத்துக்களை போடுவார். அதோட வந்து பிற பிள்ளைகளையும் ஆஹ் மூத்தி நிறைய சொல்லிடுவார், இப்படி இப்படி தம்பி இதை செஞ்சா நல்லா இருக்கும்ன்றார் அவரோட விதத்துல. உண்மையில அது பெரிய ஒரு சப்போர்ட். இப்போ இந்த அண்ணா வந்து வீடியோ பார்ப்பார், உங்களுக்கு நன்றி அண்ணா, இப்படி ஒரு மனைவி கிடைச்சது உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
ம்
ஏன்னா அந்த அக்காவுக்கு வந்து இப்படி ஒரு உதவி செய்யணும்ன்ற மனப்பாங்குல எங்களை தொடர்பு கொண்டு இதற்கு முன்னாடி செஞ்சிருக்காங்க. இப்போ அதே மாதிரி பாருங்க, வீடியோ பார்த்தபடியா தான் இந்த அமெரிக்கான்ற அமெரிக்காவில இருந்து உதவி செய்த லெவன் அண்ணா வந்து அக்காவை தெரிஞ்சிருக்கு. அவங்க சொல்லும் போது சொல்றாங்க, வீடியோ நிறைய வீடியோக்களை செய்த அந்த அண்ணா இப்ப இன்னும் மென்மேலும் வளர்ந்து அவர் நல்ல ஒரு இடத்துல இருந்தா இன்னும் செய்வாருன்ற மாதிரி அக்கா சொல்றாங்க.
ஓ.
ஓ மனே, அவருக்கு நன்றியா.
சரியா, போய் போ வலிக்கிடுவோம் என்ன.
ஓ.
சரி ஓகே மேடம், நாங்கள் முடிச்சிட்டு இப்போ இன்னும் ஒரு இடத்துக்கு நாங்கள் போக போகின்றோம். தொடர்ச்சியாக வீடியோவில் பாருங்க. ஒவ்வொரு ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு வந்து வீடியோ தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கோம். அப்போ இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். வாயாமம்மா.
வாய்மா வெளியே போய்.
தீ தீபாவளியெல்லாம் எப்படி போயின? தீபாவளியை பற்றி கேட்கல, உடுப்பு எடுக்கல தீபாவளிக்கு? எடுக்கலண்ணே. ஆ சரியா. அப்போ இந்த காசுல வந்து ஒரு உடுப்பு வேணுங்க. சரியா? அடுத்த முறை கொள்ளாங்க கேட்போம் எடுத்தாண்டு. ம் சரி ஓகே மேடம், பாய்.